ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான புதினா ஃப்ளேவரில் ஒரு கருணக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து கருணக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. இப்போ வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து புதினா மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருணக்கிழங்குல நம்ம அரைச்ச புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா ரைஸ்க்கும் மேட்ச் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காரத்துக்கு 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி லெமன்லேருந்து ஒரு 4-5 ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருணக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா காயிலையும் வந்து மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஃப்ளேவராக இருக்குங்க. புதினாவோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். தோசைக்கல்லில் நம்ம எப்பவும் போல் கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணுற மாதிரியே எண்ணெய் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். Thanks for வாட்சிங்.